அனைவருக்கும் வணக்கம். 2024 மக்களவைத் தேர்தலில் இப்போ அனைத்து கட்சிகளும் திமுக, அதிமுக, பிற கட்சிகள் அனைத்துமே இந்த விருப்ப மனுக்களை யார் யார் போட்டியிட விருப்பம் உள்ளவங்களோ அவங்கள்ட்டெல்லாம் வந்து கேட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிற கட்சிகள்லாம் விருப்ப மனுவை பெற்றுட்டு இருக்க டயத்தில் நாம்தமிழர்கட்சி அதோட முதல் 20 வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க. அதில் 10 ஆண்கள் 10 பெண்கள் அப்படின்ட்டு ஒரு வழக்கம் போல் அவங்க எப்பொழுதும் நடைமுறைப்படுத்துகிற அதே பணியையும் இந்த முறையும் நடைமுறைப்படுத்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க யாரோடனும் கூட்டணி இல்லை அப்படின்ட்டு ஏற்கனவே ஒரு அறிவிப்பை வெளியிட்டு அதன்படி இப்போ 20 வேட்பாளர்களில் 10 ஆண்கள் 10 பெண்களை நிப்பாட்டியிருக்காங்க. இப்படி நிப்பாட்டப்பட்ட 20 வேட்பாளர்களும் யார் யார், அவங்க கல்வி தகுதி என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இந்த 20 வேட்பாளர்களில் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் பொது தொகுதியில் ஆதி தமிழர்களை நிப்பாட்டியிருக்கிறாங்க. அதே போல் தனி தொகுதிங்கிறதுல நம்ம எப்பொழுதுமே அவங்களுக்குன்னு ரிசர்வ் தொகுதியாக ஒதுக்கப்பட்டது. அதில் வந்து அந்த பட்டியலினத்தவர்களை தான் நம்ம நிப்பாட்ட முடியும். ஆனால் பொது தொகுதிகளில் ஒரு மாற்று அரசியல் அப்படின்னு பேசிட்டு வர நாம் தமிழர் அதற்கு ஏற்றவாறு பட்டியலின சமூகத்தினரை சேர்ந்தவர்களை அங்கே வேட்பாளர்களாக நிப்பாட்டியிருக்கிறாங்க. அதே போல் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு அவங்களுக்கும் இடஒதுக்கீடு ஒரு 2-3 வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க. அதே போல் எந்தெந்த தொகுதியிலெல்லாம் அதிக பெரும்பான்மை உள்ள சமூகத்தில் உள்ளவங்களுக்கு பதிலாக மாற்று வேற சமூகத்தினரை ஒவ்வொரு தொகுதியிலையும் களங்காணம் செஞ்சிருக்காரு நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். அப்படி முதல்ல அறிவிக்கப்பட்ட 20 தொகுதிகளுக்கான இந்த வேட்பாளர்கள் யார் யார், அவர்களுக்கான தகுதி என்னென்ன, இதற்கு முன்னாடி அவர்கள் ஏதாவது நின்றுருக்காங்களா, அவர்கள் என்னென்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இன்னைக்கு இந்த karthik reports சேனலில் பார்க்கலாம். நான் உங்கள் கார்த்திக். சொன்னபடியே 2024 மக்களவைத் தேர்தலில் தனித்தே போட்டிடுறாங்க சீமான் தலைமையிலான நாம்தமிழர்கட்சி. இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் 50% ஆண் வேட்பாளர்கள், 50% பெண் வேட்பாளர்கள் அப்படின்ட்டு இவங்க வந்து கட்சி ஆரம்பித்த 2016க்கு அப்புறமா இவங்க சந்தித்த அனைத்து தேர்தல்களுமே இந்த முறையை வந்து நடைமுறைப்படுத்தி அதை செயல்படுத்திட்டு வர்றாங்க. அதே போல் ஆதித்தமிழர் விடுதலை இல்லாமல் அவர்களுக்கான ஒரு முன்னுரிமை கொடுக்காம நம்ம தமிழர்களோட எழுச்சி பெறாது அப்படிங்கிறத முன்னிறுத்தி பொது தொகுதிகளில் ஆதி தமிழர்களை நிப்பாட்டுறது இப்படின்ட்டு நிறைய மாற்றத்தை சொல்லில் மட்டும் இல்லாமல் செயல்லையும் அவங்க காட்டிட்டு வர்றாங்க. அப்படி போன தேர்தலிலேயே அது மட்டும் நிறைய வேட்பாளர்கள் நிப்பாட்டியிருந்தாங்க. அப்படி நிப்பாட்டினதுல முதலாளாக பார்த்தோம் அப்படின்னா அரக்கோணம் தொகுதியில் அப்சியா நஸ்ரீன் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியை வேட்பாளராக நிறுத்திருக்காரு. இவங்க MCA MPhil முடிச்சிருக்காங்க. இவங்க இந்த தொகுதியில் இதற்கு முன்னாடி நின்னது வேட்பாளராக நின்னது கிடையாது. இதற்கு முன்னாடி எந்த தொகுதியிலையும் நின்னதில்லை. இதுதான் இவர்களுக்கு முதல் முறையாக அந்த அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதிக்கு ஒரு வேட்பாளராக நாம்தமிழர்கட்சி அறிவிச்சிருக்காங்க. அதே போல ஆரணி பாராளுமன்ற தொகுதியில பிரகலதா அவர்களை நிப்பாட்டியிருக்கிறாங்க. பிரகலதா யாருன்னு உங்களுக்கு முன்னாடி தெரியும். இவங்க ஏற்கனவே 2019 விழுப்புரம் தனி தொகுதியில் நின்னாங்க. அதற்கு அடுத்தபடியாக 2021 ஆரணி தொகுதியில் நின்னாங்க. 21 சட்டமன்ற தொகுதியில் ஆரணி தொகுதியில் நிப்பாட்டப்பட்டவங்க திரும்பியும் 2024 மக்களவைத் தேர்தலில் ஆரணி பாராளுமன்ற தொகுதிக்கான வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. பிரகலாதாவை பொறுத்த வரைக்கும் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறாங்க. இவங்க MA, MPhil, MEd முடிச்சிருக்காங்க. இவங்க ஒரு நல்ல கல்வியாளர், நல்ல பேச்சாளர். இவங்களை நீங்கள் இதுக்கு முன்னாடியே ஒரு சில மேடைகளில் இவங்களை பார்த்துருக்கலாம். கன்னியாகுமரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் மரியம் ஜெனிஃபர் அப்படிங்கிறவங்கள வேட்பாளராக நிப்பாட்டியிருக்காங்க. இவங்க வந்து ME MBA முடித்தவங்க. இவங்க ஒரு தகவல் தொழில்நுட்பம் சார்பாக வெளிநாட்டில் வேலை புரிஞ்சுட்டு வந்தவங்க. இவங்க நாம் தமிழர் கட்சியோட இருப்பின் அவங்களோட கொள்கை இது சார்ந்த இருப்பின் காரணமாக அந்த வேலையை திறந்துட்டு இப்போ கன்னியாகுமரி தொகுதியோட ஒரு மக்களவைத் தேர்தல் வேட்பாளராக இப்போ நிற்கிறாங்க. நாலாவதா கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் கலாமணி அப்படிங்கிறவங்க வேட்பாளராக நிப்பாட்டியிருக்காங்க. இந்த கலாமணி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவங்க ஒரு விவசாயம் செய்கிறதா அவங்களோட தொழிலாக இருக்குது. இந்த கலாமணி அவர்கள் கடந்த 2021 சட்டமன்ற தொகுதியில் கோயம்புத்தூர் பகுதியில் உள்ள கவுண்டம்பாளையங்கிற தொகுதியில் வேட்பாளராக நின்னாங்க. அவங்களுக்கு இந்த வாட்டி கோயம்புத்தூர் மக்களவை தொகுதிக்கான இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு. திண்டுக்கல் தொகுதியை பொறுத்த வரைக்கும் நிரஞ்சனா பி அவர்களை இந்த வேட்பாளராக நிப்பாட்டியிருக்கிறாங்க திண்டுக்கல் தொகுதிக்கு. இந்த நிரஞ்சனா அவர்கள் 2019 மக்களவை தேர்தலையும் வேட்பாளராக நின்னவர். இப்போ மீண்டும் அவர் இந்த திண்டுக்கல் தொகுதியில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்காங்க. இவர் வந்து பிஇ முடிச்சிருக்காரு. இதற்கு அடுத்தபடியாக திருநெல்வேலி தொகுதியை பொறுத்த வரைக்கும் பா சத்யா அப்படிங்கிறவங்க வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்காங்க. பா சத்யா அப்படிங்கிறவங்க பிஎஸ்சி படிப்பு முடிச்சிருக்கிறாங்க. இவங்க மகளிர் பாசறையில் ஒரு உறுப்பினராக இருக்கிறாங்க. திருப்பூர் மக்களவை தொகுதிக்கு சீதாலட்சுமியை வேட்பாளராக நிப்பாட்டியிருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க. இந்த சீதாலட்சுமி அவர்கள் 2019 மக்களவை தொகுதியிலே தேர்தலையும் இவர்கள் வேட்பாளராக நின்னாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு திருப்பூர் தொகுதியில் மீண்டும் இந்த வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்கு. சீதாலட்சுமி அவர்கள் MA MPhil படிப்பு முடிச்சிருக்காங்க. இவங்களும் நாம் தமிழர் கட்சியோட அந்த கூட்டங்களில் நிறைய மேடைகளை பேசுறதை நீங்கள் பார்த்துருக்கலாம். தென்சென்னை மக்களவை உறுப்பினராக தமிழ்ச்செல்வி, பேராசிரியர் தமிழ்ச்செல்வி அவர்கள் வேட்பாளராக நிப்பாட்டியிருக்காங்க. இந்த தமிழ்ச்செல்வி அவர்கள் MA MPhil BEd PhD முடிச்சிருக்காங்க. இவங்க ஒரு சிறந்த ஒரு கல்வியாளர்னு கூட சொல்லலாம். இவங்க நல்ல பேச்சாளர் கூட. இவங்களுக்கு தென் சென்னையை ஒதுக்கியிருக்காங்க நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க. இதற்கு அடுத்ததாக நாகப்பட்டினம்ங்கிறது ஒரு தனி தொகுதி. இந்த ரிசர்வ் தொகுதியில் போன தடவை கார்த்திகாங்கிறவங்க கோயம்புத்தூர்ல ஒரு சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளர் நின்னாங்க சட்டமன்ற தேர்தலில். அவங்களுக்கு இந்த வாட்டி அவங்கள நாகப்பட்டினம் தனி தொகுதியில் அவங்கள வேட்பாளராக அறிவிச்சிருக்கிறாரு நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். மயிலாடுதுறை தொகுதியை பொறுத்த வரைக்கும் இவங்களை நமக்கு நல்ல பரிச்சயமானவங்க தான் நாம் தமிழர் கட்சியோட காளியம்மாள் அவர்கள். இவர்கள் நல்ல பேச்சாளர், நல்ல ஒரு எம்காம் MBA முடித்தவங்க. இவர்கள் வந்து 2019 வடசென்னையில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். இதற்கு அடுத்ததாக 2021 சட்டமன்ற தேர்தலில் இதே மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள பூம்புகார் தொகுதியில் இவர் வேட்பாளராக நின்னார். அப்படிப்பட்டவருக்கு மீண்டும் இந்த 2024 மக்களவைத் தேர்தலில் இந்த மயிலாடுதுறை தொகுதியை மக்களவைத் தொகுதியை அவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. ஈரோடு தொகுதியை பொறுத்த வரைக்கும் கார்மேகம் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இவர் கார்மேகம் அப்படிங்கிறவர் ஒரு மருத்துவர். இவர் MBBS MS முடிச்சிருக்காரு. இவர் வந்து ஈரோடு தொகுதியில் இப்போ மக்களவை தொகுதிக்கான வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்காங்க. இதற்கு முன்னாடி நாம்தமிழர்கட்சி சார்பாக 2019 இதே ஈரோடு தொகுதியில் இப்பொழுது திருப்பூர் தொகுதிக்கு அறிவிக்கப்பட்டிருக்க சீதாலட்சுமி தான் ஈரோடு தொகுதிக்கு 2019 வேட்பாளராக நின்னாங்க. இப்பொழுதைக்கு 2024 மக்களவை தேர்தலில் இது டாக்டர் கார்மேகம் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. கரூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு தொகுதின்னு கூட சொல்லலாம். ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஒரு செயலாளர், அவர் செயலாளராக இருக்கிற திமுகவோட செந்தில் பாலாஜி செயலாளராக இருக்கிற தொகுதி இது. அவர் நல்ல வேலை செய்யக்கூடியவர். அப்படி இருக்கிறவர் இப்பொழுது சிறைச்சாலையில் இருக்கிறாரு. இந்த கரூர் தொகுதியில் கருப்பையா இவரும் ஒரு மருத்துவர் தான். இவர் MBBS MS ortho முடிச்சிருக்காரு. இவரை வந்து வேட்பாளராக நிறுத்தியிருக்காங்க. இவர் 2019 இதே கரூர் தொகுதியில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டவர் தான். மீண்டும் அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க நாம்தமிழர்கட்சி. 13வதாக ஸ்ரீவில்லிபுத்தூரை பொறுத்த வரைக்கும் சிவகுமார் அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்காங்க. இவரை நீங்கள் நிறைய நாம் தமிழர் கட்சியோட ஒரு மேடைகளில் பேச்சாளராக பார்த்துருக்கலாம். இவர் ஒரு சிறந்த பேச்சாளர். இவர் வந்து அவரோட நாம் தமிழரோட கொள்கையினால ஈர்க்கப்பட்டதன் விளைவாக இவருக்கும் இந்த இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு. இவர் வந்து இப்பொழுது ஸ்ரீவில்லிபுத்தூர் மக்களவைத் தேர்தலுக்கான வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. இவர் 2010 நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து சீமானோட ஒரு பயணம் மேற்கொண்டுட்டு வர்றாரு. இவர் இந்த தேர்தல் வரையறை இதெல்லாம் செய்யறப்ப அந்த வரைவு கொடுக்குறப்ப அதில் ஈடுபட்டவங்களில் இவரும் ஒருத்தர். அவருக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. அதே போல திருவண்ணாமலை மக்களவை தேர்தல் வேட்பாளராக ரமேஷ் பாபு அவர்களை, இவர் MDS, இவரும் ஒரு மருத்துவர் தான், இவரை நிறுத்தியிருக்காங்க. இவர் கீழ்பெண்ணாகத்து தொகுதியில் கடந்த 2021 சட்டமன்ற தொகுதியில் அங்கு வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். அவருக்கு இப்பொழுது இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா திருவள்ளுவர், இது வந்து ஒரு தனி திருவள்ளுவர் மக்களவை தொகுதி வந்து ஒரு தனி தொகுதி. இந்த தனி தொகுதியில் ஜெகதீஷ் சுந்தர் அப்படிங்கிறவரை நிறுத்தியிருக்காங்க நாம்தமிழர்கட்சி. இவரோட படிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ME aeronautical படிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் LLBயும் சட்டப்படிப்பில் LLBயும் முடிச்சிருக்காரு. இவரை வேட்பாளராக அறிவிச்சிருக்கிறாங்க நாம்தமிழர்கட்சி. அடுத்ததாக தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் இது வந்து ஒரு தனி தொகுதி. இந்த தனி தொகுதியில் இசை மதிவாணன் அவர்களை வேட்பாளராக நிறுத்தியிருக்காங்க. இசை மதிவாணனை நீங்கள் அதிக மேடைகளில் பார்த்துருக்கலாம். இவர் அதிக ஒரு இவர் மேடையில் பேசிட்டு இருக்கிறப்ப தான் ஒரு முறை திமுக காரங்களாம் இவர் உங்க மேடையில் ஏறி உங்களை அராஜகம் பண்ணி உங்களெல்லாம் அடித்து கீழே இறக்கி விட்டு அப்படிலாம் பண்ணது அவர் தான் இந்த இசை மதிவாணன். இப்போ கூட சமீபத்தில் NIAல சிக்கின இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த 4 பேரில் இந்த இசை மதிவாணனும் ஒருவர். இவர் வந்து BE முடிச்சிருக்காரு. இவர் 2019 தேர்தலையும் மக்களவைத் தேர்தலையும் இவருக்கு இதே தொகுதி ஒதுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட இசை மதிவாணனுக்கு மீண்டும் இதே தென்காசி தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. இவர் வந்து BE முடிச்சிருந்தாலும் இவர் அங்கே ஒரு சொந்தமாக ஒரு ஸ்டுடியோ வச்சு அதாவது அங்கே தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அவருக்கு இந்த தென்காசி மக்களவைத் தொகுதி 2024க்காக மீண்டும் ஒதுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக நீலகிரி தொகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நீலகிரியும் ஒரு தனி தொகுதி தான். இதில் திமுகவோட ஒரு ஐக்கானா பார்க்கப்படுற ஆ ராசா அவர்கள் இங்கே தான் வேட்பாளராக திமுக நிறுத்தும். ஏன்னா இது ஒரு தனி தொகுதிங்கிறதுனால. அதே போல தான் இந்த நீலகிரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் நாம்தமிழர்கட்சி ஜெயக்குமார் அப்படிங்கிறவரை வேட்பாளராக நிறுத்தியிருக்காங்க. இந்த ஜெயக்குமார் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர், ஒரு விவசாயி. இவரை நாம்தமிழர்கட்சி வேட்பாளராக நிறுத்தியிருக்காங்க. பொள்ளாச்சி மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் இதில் மருத்துவர் சுரேஷ்குமார் அவர்களை வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க நாம்தமிழர்கட்சி. இந்த சுரேஷ்குமார் அவர்கள் இவங்களையும் நீங்கள் பொள்ளாச்சியில் நடக்கிற பொதுக்கூட்டங்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சியோட மேடையில் இவரை அடிக்கடி நீங்கள் பார்க்கலாம். இப்படிப்பட்டவர் MBBS முடிச்சிருக்காரு. இவரை வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க நாம்தமிழர்கட்சி. விழுப்புரம் தொகுதி, விழுப்புரம் மக்களவை தொகுதியில் விழுப்புரம்ங்கிறது ஒரு தனி தொகுதி தான். இந்த தனி தொகுதியில் பேச்சுமுத்து அப்படிங்கிறவரை வேட்பாளராக நிப்பாட்டியிருக்காரு நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். இவர் இந்த தனி தொகுதி, இவரும் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர் தான், நல்ல பேச்சாளர். இவர் அந்த முறை அதுக்கான வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க நாம்தமிழர்கட்சி. அதே போல கடைசியாக 20வது தொகுதியா வேலூர் மக்களவை தொகுதியை பார்த்தோம்னா முருகன் அவர்களை வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. முருகன் வந்து ஒரு வழக்கறிஞர். இவர் வந்து நாம் தமிழர் கட்சியோட வழக்கறிஞர் பாசறையில் ஒரு உறுப்பினராக இருக்கிறாரு, அந்த பாசறையில் இருக்கிறாரு. அவருக்கு வேலூர் மக்களவை தொகுதிக்கான அந்த மக்களவை தொகுதிக்கான இடத்தை நாம்தமிழர்கட்சி இந்த வாட்டி இவருக்கு கொடுத்திருக்கிறாங்க. முதல் கட்டமா இந்த 20 பேரையும் அறிவிக்கப்பட்ட அதிகாரப்பூர்வமாக நாம் தமிழர் கட்சியால் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களா சீமான் அவர்கள் அறிவித்திருக்கிறாங்க. இதுல 10 ஆண்கள் 10 பெண்கள் நிகர சமமாக பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல பொது தொகுதியிலையும் பிற பட்டியலினத்த சமூகத்தை சேர்ந்த வேட்பாளர்களை நிப்பாட்டியிருக்காங்க. அதே போல இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவ மக்களுக்கு கிறிஸ்துவ சமூகத்தினருக்கும் சமமான ஒரு மீனவர்கள் இப்படின்ட்டு பல பேருக்கும் பல தரப்பு அவங்களோட குறைகளை சொல்றதுக்கு ஏற்றவாறு வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கிறாரு நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். இது மட்டும் இல்லாமல் இதற்கு அடுத்தபடியாக இன்னும் இதை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு இல்லை. ஆனால் அந்த தொகுதிக்கான சில இடங்களில் போய் பேசுகிறப்ப இவங்களோட பேரெல்லாம் அவங்க முன்மொழிஞ்சு இவங்க தான் வேட்பாளர் அப்படின்ட்டும் சீமான் அவர்கள் முன்னாடியே சொல்லிட்டாரு. அப்படி பார்க்குறப்ப தஞ்சாவூர் மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஹுமாயூன் அவர் வந்து ஒரு கல்வியாளர். இவர் வந்து நீங்கள் அடிக்கடி சீமானோட எங்கே பார்த்தாலும் கூட இருப்பார். இவர் ஒரு நல்ல பேச்சாளர் கூட. இவரை வந்து நல்ல கொள்கை, அவங்க கொள்கையில் ஆரம்பத்துலேருந்து 2010 இருந்தே சீமான் அவர்களோட கூட இருக்கிறாரு. இவரை வந்து தஞ்சாவூர் தொகுதிக்கான மக்களவை உறுப்பினராக நாம் தமிழர் கட்சி முன்னாடியே அறிவிச்சிட்டாங்க. அதே போல மத்திய சென்னையை பொறுத்த வரைக்கும் பாத்திமா பஹானாவை வந்து வேட்பாளராக வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இவங்களையும் உங்களுக்கு முன்னாடியே தெரியும். இவங்க வந்து யாருன்னா நாம் தமிழர் கட்சியில முன்னாடி இருந்த ஹமீது இருக்கார் இல்லையா, அவர்களோட மகள் தான் இந்த பாத்திமா. இவர்கள் வந்து மத்திய சென்னையோட வேட்பாளராக நாம்தமிழர்கட்சி முன்னாடியே அறிவிச்சிருக்காங்க. ஆனால் எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் இன்னும் வரல. இப்போதைக்கு முதல் கட்டமாக அந்த 20 தொகுதிக்கான வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காங்க. இதில் கிட்டத்தட்ட தனி தொகுதின்னு ஒதுக்கப்படுற ஒரு அனைத்து இடங்களுமே கிட்டத்தட்ட கவர் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லலாம். பேலன்ஸ் இருக்கிற தொகுதிக்கானதை இன்னும் அடுத்த கட்டமாக கூடிய விரைவில் வெளியிடுவோம் அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இன்னும் தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்படலை. இன்னும் எந்த கட்சி யாரோட சேரப்போகுதுன்ட்டு கூட்டணி பிரச்சனை பல கட்சிகளில் இடம்பெற்றுட்டு இருக்கு. யார் யாருக்கு தொகுதி எந்தெந்த தொகுதி கொடுக்குறங்கிற ஒரு இழுபறியும் எல்லா கட்சிகளையும் பிரச்சனையா இருக்கிறப்ப எந்தெந்த கூட்டணிக்கு எந்தெந்த இடங்களை ஒதுக்குறது அப்படின்ட்டு பல கட்சிகளும் முட்டி மோதிட்டு இருக்கிறப்ப நாம்தமிழர்கட்சி தனித்தே போட்டியிடுவோம் அப்படின்னு சொன்னதன் விளைவாக எந்த ஒரு சமரசமும் இன்றி அவர் யாரை நிறுத்தணும்னு நினைக்கிறாரோ அவர்களை வேட்பாளராக நிறுத்தியிருக்காரு சீமான் அவர்கள். இப்படிதான் இந்த முறையும் செயல்படுவோம், அடுத்த முறையும் இப்படிதான் செயல்படுவோம் அப்படின்ட்டு சீமான் சொல்லியிருந்தார். ஏன்னா இப்போதைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் கூட இன்னும் முழுமையாக விவசாய சின்னம் கை வந்து சேரலை. அப்படி இருந்தும் இவர் முதல் கட்டமாக தன்னோட வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாங்க. இது போக மிச்சம் இருக்கிற 20 பேரையும் அறிவித்ததுக்கு பிறகு 40 பேரையும் ஒரே மேடையில் வைத்து எல்லாரையும் அறிமுக பொதுக்கூட்டம் ஒன்று நடத்தப்படும். அதில் எல்லாரோடையும் முழுமையாக அவங்கள பற்றி விவரங்கள் அனைத்தும் வெளியிடப்படும் அப்படின்ட்டும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்ட 20 வேட்பாளர்களில் 19 வேட்பாளர்கள் அனைவருமே கல்வி பயின்றவர்கள் தான். இதில் 1-2 பேர் தான் அதுலேயும் விவசாயம் இல்லைன்னா கட்சியில் ஆரம்பத்திலிருந்தே அவங்க கொள்கையில் ரொம்ப பிடிப்பாக இருந்தவர்களை வேட்பாளர்களாக நிறுத்தியிருக்காரு. இதே போல் எந்த கட்சியோடையும் கூட்டணி இல்லை அப்படிங்கிறது இவருக்கு ஒரு சாதகமான ஒரு போக்காக இருக்குது. ஏன்னா பிற கட்சிகளோட கூட்டணி இருந்தால் அவர்களுக்கான இடம் ஒதுக்கீடு, அவங்களுக்கு எந்த இடத்த ஒதுக்கிறது, இந்த பிரச்சனையெல்லாம் வரும். ஆனால் இவர் தன்னிச்சையாக நிற்கிறதுனால அதை பற்றின எந்த ஒரு கவலையும் இல்லாமல் அவர் மனதில் பட்டதை அவர் செய்கிறதுக்கு இது ஒரு எளிமையாக இருக்குது. அதனால தான் நாம்தமிழர்கட்சி எல்லா மற்ற கட்சிகளோட ஒரு தனித்துவமாக முன்னாடியே எல்லா வேட்பாளர்களையும் அறிவிக்கிறதுல ஒரு முன்னோடியாக இருக்கிறாங்க. மேலும் இது போன்ற அப்டேட்டுகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் karthik reports சேனலில். நான் உங்கள் கார்த்திக். நன்றி, வணக்கம்.